பதினெட்டாந்தேதி கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் நம்பர். பதினேழாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. நான் கொடுத்த ஆல் போர்டுக்கு ரெண்டு ஆறு கொடுத்தேன். ஸோ அதில் பி போர்டுக்கு எட்டு பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டுக்கு எட்டு. ஸோ இந்த ட்ரா நம்பரே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு பி போர்டுக்கு, அஞ்சு சி போர்டுக்கு. ஸோ நான் எண்பத்தாறு கொடுத்தேன், ஆனால் எண்பத்தி அஞ்சு வந்துருச்சு, ரொம்ப மிஸ் ஆகிடுச்சு. கேஎல்எம் ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணல, பி போர்டு மட்டும் பார்த்தேன், ஆனால் சி போர்டு மிஸ் பண்ணிடுச்சு. டிக் பண்ண நம்பரில் தான் கணக்கில் வரும்னு சொல்லியிருந்தேன், எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஸோ டோட்டலி நேற்று எல்லாம் மிஸ், ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஏழு எட்டு நாலு, பி போர்டுக்கு ஆறு ஏழு ஒன்பது, சி போர்டுக்கு நாலு ஆறு எட்டு. அதே ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு ஏழு எட்டு, பி போர்டுக்கு ஏழு ஒன்பது, சி போர்டுக்கு நாலு ஆறு. ஏன்னா ஏ போர்டுக்கு ஒன்பது வந்ததுனால நாலு ஏழு எட்டு கொடுத்துருக்கேன். பி போர்டுக்கு அதே மாதிரி எட்டு வந்ததுனால ஏழு ஒன்பது, சி போர்டுக்கு அஞ்சு வந்து நாலு ஆறு. ஸோ ஆல் போர்டுக்கு நாலு ஆறு, இது சி போர்டு மட்டும் பேஸ் பண்ணியிருக்கேன். த்ரீ பார்த்தீங்கன்னா ஆறு செட் எடுத்துக்கணும்பா. நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு, ஏழாயிர எழுநூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி எழுபத்தி நாலு, எழுநூற்றி எழுபத்தாறு, எட்நூற்றி அறுபத்தி நாலு. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு, நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இது நாலு நம்பரு என்னோடய கெஸ்ஸிங் மட்டும். பட் ஆனால் இதில் ஏதோ ஒரு நம்பர் மட்டும் வரும் நண்பா. ஸோ இல்லை அப்படி வச்சு மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் த்ரீ ஆல் போர்டு இந்த சிங்கிள் போர்டு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி டிஆர் வீடியோவும் கொடுத்துருக்கேன் பதினெட்டாந்தேதி ஒரு மணி கெஸ்ஸிங்கில். அதை ஏ போர்டுக்கு ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு ஒன்பது, பி போர்டுக்கு ஜீரோ ரெண்டு ஏழு, சி போர்டுக்கு ஏழு ஒன்பது, ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ எடுத்திருக்கேன். ஏன்னா பி போர்டுக்கு ஒன்றுனா அது ஏ போர்டுக்கு ரெண்டாகும், இல்லை பி போர்டுக்கு ரெண்டு கூட வைக்கலாம். ஸோ நான் அது பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ரெண்டு, பி போர்டுக்கு ஜீரோ எடுத்திருக்கேன். கேஎல் பேஸ் பண்ணின்னு எதுன்னு எடுக்கலை, பட் கெஸ் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் எனக்கு சரியாக காட்டல, நான் விட்டுட்டேன். மூணு செட் எடுத்திருக்கேன். இரநூத்தி ஏழு, எழுநூற்றி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. ஸோ நீங்கள் டிஆர் ஒரு மணி கெஸ் பண்ணுறதா இருந்தால் ஆல் போர்டுக்கு ஜீரோ ரெண்டு ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.